வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு கண் விழித்து பரமபதம் விளையாடுவது ஏன்? அதை பற்றி பார்க்கலாம். வருடத்துக்கு ஒரு முறை வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே இந்த பரமபதம் விளையாட்டை விளையாடுவார்கள். ஏன் இப்படி ஒரு விதிமுறை இந்த விளையாட்டுக்கு? இது வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமே விளையாடப்படுவது அல்ல. பகவானின் திருவிளையாடல்களை தெரிந்து கொள்ளவும் நமது பாவத்தினை போக்கிக் கொள்ளும் வழிமுறைகளை அறிந்து கொண்டு பரமபதமாகிய மோட்சத்தினை அடைவதற்கு உரிய பக்தி பாதையினை காட்டும் விளையாட்டு என்பதால் தான் இதனை வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் விளையாடுகிறார்கள். தாயத்தை உருட்டி விளையாடத் தொடங்கும் இந்த விளையாட்டில் சில சமயம் ஏணியில் ஏறுவதும் சில சமயம் பாம்பில் அகப்பட்டு கீழே இறங்குவதும் நடக்கும். இதுவும் கூட நமது பாவ புண்ணியத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான். விளையாட்டின் ஏணி வழியே ஏறிச் சென்றால் சொர்க்கம், சறுக்கி பாம்பின் வாயில் விழுந்தால் மறுபடியும் அடிப்பகுதிக்கே வர நேரிடும். ஏணி என்பது புண்ணியம், பாம்பு என்பது பாவம். பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குவர் என்பதையும் புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலின் வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் என்பதையும் வலியுறுத்தும் விளையாட்டு இது.
ஒரு சமயம் நாரதர் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற விதி இருந்தன. அதனை பகவானிடம் அவர் சொல்லி வருத்தப்பட, நாரதா முதலில் நரகம் எங்கே இருக்கிறது என்று தெரியுமா என்று கேட்டார். நாரதர் விழிக்க பகவானே சொர்க்கத்தையும் நரகத்தையும் விளக்குவது போல் படம் போல் வரைந்துவிட்டு நாரதரை அந்த இடத்தில் நின்று சுற்றி வர பார்க்க சொன்னார். அப்படி பார்த்த நாரதருக்கு நரகத்தின் காட்சிகள் அனைத்தும் தெரிந்தது. பிறகு அவரை அங்கிருந்து நகர சொன்ன பகவான் இப்போது நீ நரகத்திற்கு சென்று வர வேண்டிய விதி நிறைவேறிவிட்டது என்றார். பரமபதத்தில் பகவான் வரைந்து காட்டிய படம்தான் பரமபதம். பாம்பின் வாயில் விழுந்தால் உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவம் பகவான் அருளால் விலகுகிறது. ஏணியில் ஏறிடும் போது உங்கள் புண்ணிய கணக்கு தொடங்குகிறது. நமது பாவத்தினை போக்கிக் கொள்ளும் வழிமுறைகளை அறிந்து கொண்டு பரமபதமாகிய மோட்சத்தினை அடைவதற்கு உரிய பக்தி பாதையினை காட்டும் விளையாட்டு என்பதால் இதனை வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் விளையாடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.